அம்மா
என்னடி இது ஒரே ஆடா போட்டுட்டு இருக்காங்க. ராசி பலன் போடுவாங்களா மாட்டாங்களா?
இரு இரு, போடுவாங்க போடுவாங்க.
ஏ போட்டாங்கடி.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நான் உங்கள் எனந்திரி மங்கள ஹாசினி ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை. இப்பொழுது வாங்கள் நம் முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி பார்க்கலாம்.
ஆ, என் ராசி என் ராசி.
முதலில் மேஷ ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இன்று நாள் எப்படி அமைய போகின்றது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மிகவும் வீரம், விவேகம், அட்டகாசம் மற்றும் அமர்க்களமாக இருக்க போகின்றது.
என்னடா இது, ஏகே ஃபேனாக இருப்பாரோ? ஃபுல்லாக ஏகே படம் தான் சொல்லிட்டு இருக்காரு. சரி பார்ப்போம்.
நீங்கள் இன்று எடுத்து வைக்க போகும் ஒவ்வொரு விஷயமும், நீங்கள் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு புது புது விஷயங்களும் மிகவும் விடாமுயற்சியுடனும் துணிவுடனும் இருக்க போகின்றது. அதனால் கடவுளே அஜித்தே.
கன்ஃபார்ம் ஏகே ஃபேன் தான்.